சினிமா பிரபலங்கள் பலர் பொதுமக்களோடு நீண்ட வரிசையில் தங்களின் ஜனநாயக கடமை நிறைவேற்றினர் நடிகர்களைக் காண ரசிகர்கள் திரண்டதால் சிறிது நேரம் வாக்குச்சாவடியில் பரபரப்பு ஏற்பட்டது நடிகர் ரஜினிகாந்த் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை பதிவு செய்தார் இதேபோல் நடிகர் விஜய் சென்னை சின்ன நீலாங்கரையில் வாக்குப்பதிவு செய்தார் காலையிலேயே வாக்குச்சாவடிக்கு சென்ற அவர் வரிசையில் காத்திருந்து தனது ஜனநாயக கடமையை ஆற்றினார் சென்னை திருவான்மியூரில் உள்ள வாக்குச்சாவடிக்கு தனது மனைவி ஷாலினியுடன் வந்த நடிகர் அஜித்குமார் வாக்களித்தார் அஜித் வருவதைக் கண்ட அவரது ரசிகர்கள் பெருமளவில் வாக்குச்சாவடியில் கூடியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது பின்னர் போலீசார் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்திவிட்டு அஜித்தை வாக்களிக்க அழைத்து சென்றனர் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் நடிகர் வடிவேலு வாக்களித்தார் தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என மக்கள் உங்களுக்கும் சேர்த்துதான் இருக்க பத்திரிக்கையாம சேர்த்து நீங்களும் மக்கள் தான் நானும் மக்கள் தான் மக்கள் எல்லாரும் கண்ணீர் சிந்தாம யார் வந்தாலும் இந்த மக்களை காப்பாற்றணும் இந்த மக்களுக்கு நல்ல விஷய என்னுடைய பணிவான வலுவல் நடிகர் சிவக்குமார் நடிகர் சூர்யா கார்த்திக் ஜோதிகா ஆகியோர் தியாகராய நகரில் உள்ள வாக்குச்சாவடியில் தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றினர் அதேபோல ஆழ்வார்பேட்டையில் உள்ள வாக்குச்சாவடிக்கு வந்த நடிகர் தனுஷ் வாக்களித்தார் சென்னை கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் பகுதியில் உள்ள வாக்குச்சாவடியில் நடிகர் விஜய் சேதுபதி வாக்களித்தார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சமூக வலைதளங்களின் மூலம் அரசியல் பேசி ஆரம்பித்திருப்பது நல்லது என்றும் அனைவருக்கும் அரசியல் புரிதல் இருப்பது வரவேற்கத்தக்கது என்றும் நடிகர் விஜய் சேதுபதி கூறினார் இப்போ நான் நடிகர் சத்யராஜ் சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள இந்து மத தொண்டு துறையில் அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியிலும் நடிகர் அர்ஜுன் நடிகர் சித்தார்த் ஆகியோர் சென்னை டிடி கே சாலையில் உள்ள புனித பிரான்சிஸ் ஜேவியஸ் பள்ளியில் தங்களது குடும்பத்துடன் வந்து வாக்களித்தனர் செய்திப்பிரிவு நியூஸ் செவன் தமிழ்